நள்ளிரவு நேரத்தில் எலி மருந்து ஆர்டர் செய்த பெண்ணின் மனநிலையை அறிந்து அவருக்கு உரிய அறிவுரை கூறி தற்கொலை முயற்சியை தடுத்த ஆன்லைன் டெலிவரி ஊழியரை பாராட்டியுள்ளார் விஜய் வசந்த் எம்பி. ஆன்லைன் டெலிவரி ஊழியர் ஒருவருக்கு நள்ளிரவு நேரத்தில் ஆர்டர் ஒன்று கிடைத்திருக்கிறது. ஒரு பெண் மூன்று எலி மருந்துகளை ஆர்டர் செய்த நிலையில் அதனை எடுத்துக்கொண்டு டெலிவரிக்காக கிளம்பியுள்ளார். அப்போது ஆர்டர் செய்த பெண் கண்ணீருடன் இருப்பதை கண்டு ஊழியருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. தவறான முடிவுக்காக எலி மருந்தை அவர் ஆர்டர் செய்திருக்கலாம் என கருதிய ஊழியர் பொருட்கள் தொலைந்து விட்டதாக பொய் சொல்லியிருக்கிறார். மேலும் அந்த பெண்ணிடம் ஆறுதலாக பேசிய ஊழியர் தவறான முடிவெடுக்க வேண்டாம் எனவும் அன்போடு பேசியிருக்கிறார். இந்த வீடியோவை அந்த ஊழியர் தனது இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்ட நிலையில் பலரும் அவரை பாராட்டி வருகின்றனர்.
மொத்தம் மூணு எலி மருந்து. அவங்க எதை நினச்சி அதை ஆர்டர் போட்டாங்கலாம் எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப அவங்க அழுதுகிட்டே பேசுனதை பார்த்தா அவங்க ஏதோ சம் இஷ்யூக்காண்டி தான் இதை ஆர்டர் போட்டிருக்காங்கன்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் கஸ்டமர் லொக்கேஷன் ரீச் ஆகிட்ட பிறகு நான் அவங்களுக்கு இந்த மாதிரி ஆர்டர் வழியிலே மிஸ் ஆயிடுச்சுங்க அப்படின்னு. அப்படிங்களா, சரிங்க அப்படின்னு அப்படியே ஒரு மாதிரி அழுதுகிட்டே போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட போய் பேசினேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சூசைடு அந்த எடுக்காதீங்க, சூசைடுக்காண்டி தானே இதை போட்டீங்க அப்படின்னா, இல்லை ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. இல்லை போய் பேசாதீங்க, நீங்கள் சூசைடுக்கு தான் போட்டிருக்கீங்க. எலியுடைய பிரச்சனை அப்படின்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு போட்டிருக்கலாம், இல்லை அதுக்கு முன்னாடியே போட்டிருக்கலாம், இல்லை அடுத்த நாள் போட்டிருக்கலாம். இந்த அன்டைமில் போட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்கள கன்வின்ஸ் பண்ணிட்டு இந்த ஆர்டரையும் கேன்சல் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேங்க. இன்னைக்கு தாங்க ஓப்பனாக சொல்கிறேன், இன்னைக்கு தான் நான் எதையோ சாதிச்ச மாதிரி எனக்கு தோணுது.
இதனிடையே கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் எம்பி அந்த ஊழியரை பாராட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் எழுதியுள்ள பதிவில், தமிழ்நாட்டின் ஆன்லைன் டெலிவரி ஊழியர் வழக்கமான பணியை தவிர்த்து மனிதாபிமானத்தை தேர்ந்தெடுத்துள்ளார். நள்ளிரவில் மன உளைச்சலில் இருந்த பெண் ஆர்டர் செய்த எலிமருந்தை அவரிடம் கொடுக்க மறுத்துள்ளார் அந்த ஊழியர். தன்னுடைய உள்ளுணர்வை நம்பி கருணையுடன் செயல்பட்டிருக்கிறார். தேவைப்படும் நேரங்களில் இன்னொருவருக்கு துணையாக இருப்பதுதான் ஹீரோயிசம். இந்த ஊழியரின் துணிச்சலுக்கும் நல்ல உள்ளத்திற்கும் நேரில் சந்தித்து அவரை வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என விரும்புகிறேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.